லேடிக்கு.
என்ன வந்துச்சா? மீன் வெட்ட வந்துச்சுங்களா?
இல்லை, இப்பதான் முத மீன்.
நம்ம ரெண்டு வட்டக்காரன் வரல. வட்டக்காரன் யாரும்?
அது அடிக்க.
அவர் வந்து ஒரு ஆள் விட்டுருக்காரு. அவன் அண்ணன் தம்பி ரெண்டு பேர் வருவாங்கல்ல.
அண்ணன் தம்பி இல்லை, வேற வேற தான். இப்ப ரெண்டு.
ரெண்டு பேர் வருவாங்க, கட்டையா வருவாங்க. இறால் அங்கே இருக்கு. என்ன இறால் வேணுமா?
இறால் கிலோ 1000 ரூபா. மூக்கோட அடிச்சுன்னா
கிழிஞ்சு போறியே.
எதுக்கு, எதுக்கு மூக்கோட அடிக்க போறீங்க?
என்ன, எல்லாம் கேள போயிட்டு நீங்க நின்னுட்டு இருக்கீங்க.
என்னம்மா, மீன் இல்லையா?
யாருமே இல்ல.
மீன் இன்னும் வரலப்பா.
இன்னும் வரலையா? இனிமே தான் வருமா? அங்க பாருங்க,
ஏ, வேவுனீங்களா?
5 நிமிஷம் ஆகுமா? வர்றேன்.
வீட்டுல படுக்குறீங்க இன்னைக்கு.
தூங்க சொல்ல அடிக்கல இன்னொரு தடவை.
இதுவா? 800, 800. இங்கிலீஷ், இங்கிலீஷ் யார்கிட்ட சொல்லி, யார்கிட்ட?
800. 1 kg 800.
இறங்கி வந்துட்டாலே புலம்புற நீ. மீன் கூட வெட்ட முடியல, அதுக்கிட்ட என்ன பேச முடியுது?
போராடிப்போம்.
கொண்டா தம்பி. பைய கொண்டா.
பாலை, பாலை மீன்.
எவ்வளவு?
எது? பாலையா? பாலை மலை ஒரு 350 ரூபா வரும்.
அக்கா
ஏண்டா
நேற்று இதே பழம் 400 ரூபாய் போச்சு.
அது மண்டையில வந்துடும். உருவுறோம்ல இந்த மண்டையில வந்துடும்.
இன்னைக்கு 5 பழம், நேற்று நான் 4 பழம் போடணும். குமார் எங்க இருக்கிய?
மணலையில்
எடுத்து கொடுங்க.
வாழ வரவே இல்லை. கூட்டம் அள்ளி நிக்கி.
பாப்பா இருந்துச்சியா?
ஆ
கத்தி இல்லையோ?
எல்லாரும் வார வாரம் சொல்ல வர்ற மாதிரி ஐடியா இல்லை.
அவங்க போட்டு வர
பாட்டி கத்தி கொடுங்க.
கத்தியா?
ஆமாம், சின்ன கத்தி இல்லையா? அருவாள் கத்தி குடுக்கிய வெட்டுற மாதிரி.
எதை வெட்டுறதுக்கு?
இந்த நரம்பு
என்ன நரம்பு இருக்குல்ல, அது வந்துடுயா, உருவும் போது வந்துடும்.
உள்ள ஒன்று.
கால் உடைக்கும்ல.
நான் தெரியா பாட்டி, நான் இன்னைக்கே வாங்கிட்டு இருக்கேன் பாட்டி. நீங்கள் சும்மா இருக்க மாட்டேங்கிறீங்க.
இந்த இந்த மீன் அவ்வளோ எவ்வளோ?
அவங்க எடுத்து கத்தியில
350 ரூபா வரும்.
350ஆ?
400 ரூபாய்க்கு போகிற மீன் தான் 50 ரூபா குறைச்சி சொல்லியிருக்கான்.
இதுதான் பாளையா?
ஆ
ஆமாம், இதான் பாலை.
இப்போ வந்தது.
ஆ,
வந்து
ஏய் பாப்பா, இதை தொட்டு பாருங்க.
வேண்டாம், வேண்டாம், நீங்கள் எடுக்க முடியாது.
என்னத்தை தொட்டு பார்த்தா மீன் இப்போதான் வந்துருக்கு.
சரி சரி சரி
ஐயா அம்மா,
இப்படிதான் இருக்கு. கொத்து கல்ல
கல்ல இருக்கு. மீன் மீன் பார்க்க தெரிய வேண்டாமா?
கண்ணை பார்த்தாலும் தெரியலையா? அதானே
300.
அவங்க வேற அழுது சொல்லிட்டு போற முன்ன 400 ரூபாய் படிக்குவீங்க. எடுக்கிற ஆளு சொல்லிட்டு போகுது.
வெட்டி தந்துருவீங்களா?
வெட்டி கூட அவங்க வெட்டி அவங்க வெட்டி கூட கொடுத்துருங்க. எவ்வளோ கேட்காம கொடுத்துருங்க.
அதுக்கு எவ்வளவு வெட்டுறதுக்கு?
50 ரூபாய் கேட்காங்க.
நிறையா இருக்கு.
ஏய், இது நல்லா தாங்க தெரியுது. எதுக்கு அப்படி பண்றாங்க? இங்க வரத்தானே வாங்கணும். இது என்ன மீன்? இந்த ரெண்டு மணலையா?
அது ரெண்டு மணலை.
அது எவ்வளவு? ரெண்டு
அது ரெண்டு மீனுங்களா?
Sabiya Sathish good morning.
ரெண்டு மீனுக்கு ஒரு 50 ரூபா ஒன்று போங்க.
ரெண்டு மீன் 50 ரூபாயா?
ரெண்டு மீன் 50 ரூபாய்.
இருங்க இருங்க இருங்க.
என்ன
ரெண்டு மீன் 50 ரூபாய். அதை தான் வாங்குவோன்னு சொல்றேன்.
இல்லை முள்ளே இருக்காது. அது முள்ளு இருக்கும், ஆனால் டேஸ்ட்டு அதிகமாக இருக்கும்.
இது முள்ளு இருக்குமா?
அது நிறைய முள் இருக்காது, சுமாராக தான் இருக்கும்.
முள்ளு இருக்கும், அதிக டேஸ்ட்டு அதிகம்.
மீனில் முள்ளாத மீன் என்ன மீன்? சீலா ஒன்று தான். சீலாவும் வாவலும் தான் முள் இருக்காது.
ஞாயிற்றுக்கிழமைண்ணே.
ஞாயிற்றுக்கிழமை வந்தோடனே வந்துடுவாங்க.
ஏன்னா கூற ஆரம்பிச்சிட்டாங்க போல.
அதான் கொடையை மறைச்சிங்கன்னா கேட்க மாட்டேங்காது.
என்னவ?
எந்த கடையில் என்னையவே சுட்டு பறக்குது.
எனக்கு ரொம்ப பிடிக்கும், ரொம்ப பிடிக்கும். சண்டைக்காரங்க வீட்டுல இருந்தா கூட கேட்டு வாங்கிருவேன்.
காணாதீங்க.
மீன் வாங்க போறியா? போய் பார்த்துட்டு வா.
ஒரே அநியாயமா
ஆனா ஒண்ணும் இல்ல. ஏலத்துல வேணா எடு.
நேற்று இதே தான் போச்சுக்கா. 450 ரூபாய் கொடுச்சு.
இருக்கு.
6 ரூபாய் 7 ரூபாய் கிடக்கு.
ஏழு போல வேணும்.
இன்னைக்கு வேணும் கல்லேறி கூட தான்.
இது எங்கக்கா எடுத்துட்டு வரீங்க?
இது புது கிடக்குறேன்.
எவ்வளோ சொல்லுங்க? எவ்வளோ சொல்லணும்? எவ்வளோ சொல்லணும் சொல்லிடுவோம்.
160, 170, 170, மணல மீன் 170.
எஸ்ட்ரோ சுந்தர் வணக்கம்.
என்னடி பண்ணிக்கிட்டு இருக்கா?
180, 180, 180 கழுக மணல 180, மணல 180, மணல மீன் 180, 180.
இந்தா 60.
இறால கேளுங்க, இறாலு 250, இறாலு 250, இறாலு 260, இறாலு 270, 280, இறாலு 290, 290, 300 ரூபா, 300, 300 ரூபா, 310, 320, 330, 340, 350. சரி, இறால கேளுங்க, இறாலு 600 ரூபா. இறாலு 600 கேள்வி, 600, 610, 620, 650, 660, 670, 700 ரூபா. இறாலு 700, 710, 720, 730, 740, 750, 750, 760, 770, 780, 790, 800 ரூபா, 800, 810, 810. அந்த இறால் மேலே கிடக்குறது 810, 810, 810.
வாங்க வாங்க. ஹலோ, என்னம்மா?
இப்போ நீங்கள் லோடு போடுங்க, நான் வாங்கிட்டு வரேன்.
வாங்கிட்டாங்க.
அப்படி அங்கே 5000 பல்க் கூட டீசல் போட்டு வாங்க. ஏன்னா அடுத்த கடைக்கு வரும்போது வாங்கிக்கலாம்ல.
ஏ இறால கேளுங்க, இறாலு 600.
நீங்கள் வாங்க, நான் வாங்கிட்டு வரேன்.
என்ன 800 700?
ஆ.
இல்லை, இவங்க வந்ததுனால வந்திருக்காங்க.
850, 850, 850, 860, 870, 900 ரூபா, 900.
பாட்டி கொஞ்சம் நகரு பாட்டி.
910.
இங்கிட்டு வா. எடுக்கையா போற? இல்ல இல்ல, வேற எதுவும் கூடைக்கல நிக்க.
910, 910, 950, 950, 950, 950 சொல்லாங்க.
950, 950, 60, 960, 990, 990, 1000 ரூபா, 1000. ஆ.
ஏ ராளைக்கா குயினாக்கா 500, 500, 500, 500. யாருக்காளுக்கு 500 ரூபா? அக்கா 500, 500, 500, 500, 500, 500 இங்கே. ஏங்க 500, 510, 510 அக்கா குயினாக்கா 510, 520, 520, 530, 540, 550, 550, 500. யார் கார்டு 550, 550 அக்கா குயினாக்கா 550 ரூபா. ஏ யார் கார்டு வேணுமா? 550, 550, 550, 550, 550, 550, 550, 550 அக்கா 550, 550, 60, 560, 500 உயிர் 560, 560, 560, 560, 560, 560. யார் கார்டு ஆட்களுக்கு 560. ஐயா வெறும் 560. ஐயா 560, 560, 560. குயினாக்காடுங்க 560 ரூபா. ஏ கிலோ கிலோ 100 100 100 அக்கா உயிரக்காடு ராத்திரம் வந்திருக்காங்களா? ஏ ராணி அக்கா. ஏ கிலோ 100, நாலு கிலோ 100, 100, 100, 100, 100, 100, 100, 110, 110, 120, 130, 150. ஐயா 150, 150, 150. யாருக்கா யாருக்கா உயிரக்கா 150 அக்கா உயிரக்கா 150, 160, 70, 70, 170, 80 ரூபா. யாருக்கா இறால் 180, 180, 180, 180, 180, 200, 200.
யோசிக்காம.
என்ன வாரம் 2 நிமிஷம் பொறுங்க.
எடுங்க டக்கு ரூபா கொண்டாங்கம்மா. ஏ ஆளுகள்.
ஏ ராளைக்கிலோ ராளைக்கிலோ 600, 600, 600, 600, முருகேசன் 600. 600, 600, 610, 610, 620, 620, 620, 630, 640, 650. ஏ 700. ஏ ராளு கேளுக்க 700, 700, 700, 700. ராணிக்கு வந்துருக்காங்களா? ஏ ராணிக்கா இறால் வேணுமா? 700.
400.
700, 710, 20, 720, 30, 40, 50, 750, 60, 70, 80, 780, 780, 780. என்ன கேள்வி? 780 ரூபா. 780.
கொண்டா 400 கொண்டாங்க. கார்ல எடுக்க போறோம்.
ஏ ராளைக்கிழ. ஏ ராளைக்கிழ ரேக்கா உனக்கு 500. ஐயா முருகேசன் 500. இதா இருக்கு. ஏ 500, 500, 500, 500. அக்கா குயினுக்கு 500, 500, 510, 510, 520, 530, 540, 550. அக்கா இறால் 550 ரூபாக்கா. 550. அக்கா குயினக்கா 550, 550.
வாரேன் வாரேன்.
வேண்டாமா?
70.
ஏ முருகேசன் 550 ரூபாக்கா.
600 ரூபா. 610.
ஏ 550 ரூபா யாருக்கா? அடுத்தது 550.
40.
ஏன் மேடம் 500 அக்கா குயினுக்கு 550. ஏ யாருக்கா இறால் கேள்வி இருக்கா? 550, 550, 550, 550. அண்ணா முருகேசன் 550, 550 முருகேசன். வார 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 வார. இது யார், இது யாருக்கியா?
அக்கா, லேஸ், அக்கா, லேஸ் நவுண்டுக்கு. ஏ, ராளை கேளு, ராளை வாங்க. ஏ, ராளை கேளு, அக்கா, உனக்கு 500, 500, 500, 500, 500, அக்கா, உனக்கு 500 ரூபா. அக்கா, 500, அக்கா, உனக்கு 500, 500, 500, 500, 500. ஐயா, யார் கார்டு இருக்கு? 500, 500, 510, அக்கா, 520, 530, 540, 550, 550, 60, 80, 600, 600 கிலோக்கு 600. அக்கா, உயினா கேளுங்க, 600 ரூபா.
இது யார் எடுக்கிறா?
இது வாங்குவோம்.
ஏ, ராளை கேளு, ராளை கேளு, 700, ஏக்கா, உனக்கு 700, 700, 700, 700, 700, 700, 700 ரூபா. என்ன வேணுமா? 700 ரூபா. ஏ, ராளைக்கா, உனக்கு 700, 710, 710, 710, 720, 730, 740. என்ன, யார் ராளு?
இது எவ்வளோ?
எழுநூக்கா, உனக்கு 740, 740, 740, 740, 740, 740, 740, 50, 750, 80, 780, 780 வேணுமா?
இது எவ்வளோ? இது எவ்வளோ?
780, 800, 800, 800, 800, 810, 810, 810, 810. கேள்வி கேளுங்க. அக்கா, குயினா கேளுங்க, 810 ரூபா.
அள்ளி போட்டு, அள்ளி போட்டு சொல்லுங்க.
எத்தனை போத்தா இருக்கு? வச்சுட்டு போய்கிட்டே நான் பாத்துக்கிறேன்.
அள்ளி போடுங்க.
எப்படி கூறுவாரு? அக்கா, போறீங்க டக்குன்னு.
அள்ளி
ஏ, ராளை கேளு, ராளை கேளு, ராளை.
அள்ளி போடுங்க முதல்ல.
ஏ, ராளை கேளு, ராளை குயினாக்கா, ஏ, முருகேசனே. ஏ, 500, 500, 500, ஐக்கா, குயினாக்கா, 500, 500, 500, 500, 500, 500, 500. ஏ, ராள் கேள்வி இருக்கு, 500 ரூபா. வேற என்ன மறைக்காதீங்க, உங்க ராள் தானே.
அள்ளி போடு, அள்ளி போடுங்க.
கேட்கல, 500, 500, 500, 500, 500, 500, 500, 500, 500, 510, 510, 520, 530 ரூபா. ஏ, யார் கார்டு இருக்கா? வெறும் 530, 530, 530, குயினாக்கா, 530, இது 530, 530 வேணுமா? 530 ரூபா. 530, 530. முருகேசனே ஐயா, ரெண்டு.
500 தானே சாமி, 500.
யோ, போய் அங்கிட்டு போய், புழு ஏமாத்துக்கார பிள்ளை இருக்கு. இதா இருக்கு. இல்ல, இதா இருக்கு. மகாராஜா, மகாராஜாவா?
500 ஒண்ணு இல்லை, 500.
இந்த இறால் போயிட்டானே.
வேணுமா?
இதா இருக்கு.
550.
கொஞ்சம் அப்படியே சேர்ந்து போய். ஏ, ராளை கேக்கா, குயினாக்கா, 600 அக்கா, குயினாக்கா, டைகர் 600. கேக்கல, 500, 500, 500, 510, 510, 520, 600, 600, 600, 610, 20, 30, 40, 40, 60, 640, 600, குயினாக்கா, 650, 650, 700 ரூபா, 700.